ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா உறுப்பினர் கட்டணம்னா சப்ஸ்கிரிப்ஷன். இப்போ வந்து நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து என்கிட்ட வந்து ஒரு உறுப்பினராக சேரீங்க அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு கட்டணம் செலுத்தணும், சரியா? என்ன சப்ஸ்கிரை என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணனால நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தினா அதை சப்ஸ்கிரிப்ஷன். ஸோ ஓகேவா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து புனைவு அப்படின்னா வந்து பிக்சர். இதான் வந்து லாஸ்ட் குரூப் ஃபோர் கொஸ்டின். அப்போ நமக்கு இந்த பிக்சர் வச்சுக்கிருவோம், ஓகேவா? பிக்சர்னால் படமாக பிக் எடுக்கிறதா பிக்சரு. ஸோ புனை, புனைனா பூனைன்னு வச்சுக்கோங்க. பூனையை வந்து நம்ம பிக்சர் பண்ணி எடுக்கிறோம், பிக்சராக எடுக்கிறோம். இங்கே வந்து பிஐசி, இங்கே வந்து எப்ஐசி, ஓகேவா? அவ்வளோதான். அடுத்து வாழ்க்கை வரலாறு அப்படின்னாலே பயோகிராபி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். காப்பகம்னா அர்ச்சிவ். இப்போ வந்து இதை வந்து எப்படி ஆக வச்சுக்கலாம்னா அர்ச்சிவில் வந்து அர்ச், அதாவது அர்ச்சனை, ஓகேவா? அர்ச்சிவ்னா அர்ச்சனை. என்ன அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா இந்த காப்பகத்தில் வளர எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணுறோம், அதான் அர்ச்சிவ். அடுத்து கையெழுத்து பிரதி. யார் கையெழுத்து போடுவா? ஒரு மேன் தான் கையெழுத்து போடுவாங்க, அதான் மேனுஸ்கிரிப்ட். நூல் நிரல். நூல் நிரலுக்கு என்னன்னா பிப்ளியோகிராபி. அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா நூல். இப்போ சில பேர் வீட்டில் வந்து நூல் வந்து நிறையா இருக்கும், சரியா? என்ன பண்ணுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா அதை எடுத்து பைப்பில் வந்து கட்டி வச்சுருக்கிறாங்க, ஓகேவா? பைப்பு அப்போனா பிஐனாலே பை நம்ம சொல்லலாமா? பினா இப்போ அப்போனா பைப்பில் வந்து அந்த நூலை வந்து நிறையா இருக்கிறனால கட்டி வச்சுட்டாங்க, அதான் பிப்ளியோகிராபி. அடுத்து நடைமேடைனா வந்து பிளாட்ஃபார்ம். இது வந்து தெரிஞ்சதான், படத்துலலாம் நம்ம பார்ப்போம். பயணச்சீட்டு ஆய்வர். இப்போ பயணச்சீட்டுனா நம்ம வந்து பஸ்ஸில் ஏறிட்டு டிக்கெட் எடுப்போமா, அதான் பயணச்சீட்டு. ஸோ பயணச்சீட்டு டிக்கெட்டு, ஆய்வர் வந்து இன்ஸ்பெக்டர். இருப்பு பாதை அப்படிங்கிறது ட்ரெயின் ட்ராக்கை தான் நம்ம வந்து இருப்பு பாதை இருப்பு பாதை அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. இருப்பு பாதையை கடக்கும் இடம்னு எதை சொன்னால் லெவல் கிராசிங். நம்ம எதை ஏதாவது கடக்கிறோம் அப்படின்னா, ஒரு இடத்த கடக்கிறோம் அப்படின்னா நம்ம எதையாவது ஒரு இதை வந்து கிராஸ் பண்ணி தான் நம்ம கடக்க முடியும், அதான் வந்து லெவல் கிராசிங். தொடர் வண்டி வழிக்குறி. தொடர் வண்டினா ட்ரெயின், ட்ரெயின் சொல்லுவோமா. அதுக்கப்புறம் வழிக்குறி வந்து இங்கே சிக்னல், அதாவது ரயில்வே. தொடர் வண்டிக்கு வந்து இங்கே வந்து ரயில்வே, ரயில்வே ஸ்டேஷனில் தானே ட்ரெயின் போகுது. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் வந்து மாநகர தொடர் வண்டி. ட்ரெ தொடர் வண்டினா ட்ரெயின், மாநகரம் வந்து தொடர் வண்டி வந்து மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சென்னை மாநகரத்தில் நம்ம வந்து மெட்ரோலாம் ஓடுதில்ல, ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். பசுமை வளாக இயக்கம். பசுமைனாலே க்ரீனு, இயக்கம்னா வந்து மூமெண்ட்டு, வளாகம்னா பெல்ட்டு. ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. பசுமை வளாக இயக்கம்னா க்ரீன் பெல்ட்டு, மூமெண்ட்டு. இதில் எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது, கஷ்டமாலாம் இல்லை. பேரழிவு அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு பேரழிவு, காடழிப்பு. அழிப்பு அழிப்புன்னு வரும்போது அந்த வார்த்தை வந்து டிஇயில் வந்து ஆரம்பிக்குது. டிஇ அப்படிங்கிறப்ப அது அழிவு அப்படிங்கிற மீனிங்கில் வருது. அப்போ பேரழிவு நம்ம வந்து இப்போ ஏதாவது ஒரு வெள்ளம் பேரழிவு, இப்போ கஜா புயல் மாதிரி ஏதோ வந்து இயற்கை சீற்றம் ஒரு பேரழிவு ஏற்படுதுன்னா நமக்கு அதனால வந்து பொருள் நிறையா வந்து வேஸ்ட் ஆகும்ல.
வேஸ்ட்டு, அதாவது விஏஎஸ்டி, நமக்கு டபிள்யூஏஎஸ்டி தான் வேஸ்ட்டு. ஸோ இதுவும் நம்ம வேஸ்ட்டுன்னு படிக்கலாம்ல, அதான் விஏஎஸ்டி வேஸ்ட்டு. அப்போ பேரழிவு ஏற்பட்டால் நமக்கு வந்து நிறைய பொருள் வந்து வேஸ்ட் ஆகும். அடுத்து காடழிப்பு. காடுனாலே ஃபாரஸ்ட்டு தானே, அழிப்புனாலே இந்த டிஇ வந்து வந்துடுது. அப்போ காடழிப்புனா காடுனா ஃபாரஸ்ட்டு, ஃபாரஸ்டேஷன். ஃபாரஸ்ட்டை வந்து நம்ம அழிச்சோம்னா நம்மளை எங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க? ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. அடுத்து முப்பது வருடங்கள். முப்பது வருடங்கள்னால் தேர்ட்டி இயர்ஸ். தேர்ட்டினா முப்பது இயர்ஸ்னால் வருடங்கள். ஸோ பிரச்சனை இல்லை. நிறுவப்பட்டது அப்படின்னா ஃபவுண்டட். இப்போ வந்து இந்த காலேஜை வந்து இந்த காலேஜை வந்து யார், இந்த இதோட நிறுவனர் யார் அப்படின்னா வந்து ஃபவுண்டர்னு போட்டு போட்டிருப்பாங்க. ஓகேவா? அதுதான். அப்போ இந்த காலேஜுக்கு வந்து அவங்க வந்து நிதி உதவி அளிச்சிருக்கிறாங்க. அப்போ நிறுவப்பட்டது அப்படின்னா ஃபவுண்டட். ஓகே. அடுத்து மண்டலங்கள். மண்டலங்கள்னாலே ரீஜன்ஸ், இதுவும் தெரியும் நமக்கு. தென் மண்டலம், மத்திய மண்டலம், வட மண்டலம் அந்த மாதிரி வரும். அடுத்து விநியோகம் அப்படின்னா வந்து ப்ரொவைட் பண்ணுறது. இப்போ வந்து ஒரு பொருளை விநியோகம் பண்ணுறாங்கன்னா இந்த பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்கல்ல, ஸோ அதுதான். இல்லைன்னா வினிங்கிற பொண்ணு வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து ப்ரொவைட் பண்ணுது, எல்லோரும் வாங்கிக்கிறங்க. அடுத்து ஓய்விடங்கள் அப்படின்னா வந்து ஹால்ட்டிங். இதை எப்படி வச்சுக்கலாம்னா, நம்ம பெரும்பாலும் எங்கே வந்து ஓய்வு எடுப்போம்? ஒரு ஹால், ஹால் கைச்சியே எல் எக்ஸாம் ஹாலில் தான் ஓய்வு எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹால்ட்டிங். அடுத்து மண் அரிப்பு வந்து சாயில் எரோஷியான். அப்போ மண்ணுனாலே வந்து சாயில் தானே, அதனால பிரச்சனை. அப்போ அரிப்பு அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இப்போ ஒரு பேப்பரில் வந்து இப்போ பென்சில் எழுதிக்கிறோம்னா எரேசர் வச்சு அழிப்போம். அதே மாதிரி நம்ம ஏதாவது புக்கு வச்சுருந்தோம்னா அந்த மண் வந்து கரையான் தின்னு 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 அதை வந்து அரிச்சிரும் அந்த பேப்பர். அப்போ அதில் உள்ளது எல்லாமே எரேஸ் ஆயிருந்தானே, அதுதான். அப்போ மண் அரிப்புனா வந்து எரோசியான், எரேஸ் அதுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பாலைவனமாக்கல். பாலைவனம்னாலே நமக்கு வந்து டெசர்ட்டு தெரியும். அப்போ பாலைவனமாக்கல், அப்போ டெசர்ட்டில் வந்து கேட்லாம் இருக்குது, அதான் டெசர்டிஃபிகேஷன். பாலைவனத்தில் கேட் இருக்குது. அறிவூட்டல்னா என்லைட்டன். இப்போ வந்து நமக்கு ஒருத்தவங்க வந்து டிமோட்டிவேட் பண்ணாட்டியும் நமக்கு ஏதாவது நீ இப்படி படி அப்படி படின்னு நமக்குள்ளே ஒரு அறிவை ஊட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்போம்போது நமக்குள்ளே வந்து என்ன ஆகும்? ஒரு லைட் உள்ளே வந்து ஒரு பிரகாசமான லைட்டே நமக்கு வந்து எரியும். அதான் வந்து என்லைட்டன். ஒரு லைட்டு வந்து நமக்கு ஒருத்தவங்க அறிவு ஊட்டுறாங்க அப்படின்னா நமக்கு உள்ளே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லைட் எரியும், அவ்வளோதான். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பிரதிநிதி அப்படின்னா ரெப்ரசன்டேட்டிவ். இப்போ காலேஜ்லலாம் சொல்லுவாங்கள்ல, இந்த கிளாஸுக்கு நீ தான்பா ரெஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா அவங்க தான் லீடர். ஸ்கூல்னால் லீடர் சொல்லுவோம், காலேஜ்னால் ரெஃப் சொல்லுவோம். ஆர்இஎஃப்இஎஃப் ரெஃப். அப்போ அவங்க தான் அந்த இதுக்கு வந்து பிரதிநிதியாக இருப்பாங்க. அந்த இல்லைன்னா அந்த ரெஃப்ங்கிறவங்க எப்படி இருப்பாங்க? நல்லா பிரமாதமாக அழகாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தலைமுறைனா ஜெனரேஷன் தெரியும். குடியாட்சி முறைனா டெமோக்ராசி, கிரேக்க மொழி சொல்லி இதுவும் நமக்கு தெரியும். நாடாளுமன்றம் பார்லிமெண்ட் தெரியும். தேர்தல்னா எலெக்ஷன், வெற்றினா சக்ஸஸ், இதுவும் நமக்கு தெரியும்.
அடுத்து பல்லாயிரக்கணக்கான அப்படின்னா டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸு. நமக்கு ஆயிரம்னாலே தௌசண்ட், அப்போ பல்லாயிரம் அப்படிங்கிறது டென்ஸ் ஆஃப் தௌசண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூன்று கோடிக்கு வந்து தேர்ட்டி மில்லியன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம த்ரீ மில்லியன் தான் மூன்று கோடி வரணும். ஓகே. அடுத்து வந்து சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம், சோசியல் ஃபாரஸ்ட்ரி ஸ்கீம்ஸ். நம்ம தமிழ் புக்கில் கூட வரும். அந்த ஜாதவ் பையன் வனமகன், இந்தியாவின் வனமகன் அந்த படத்தில் கூட வரும் சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம். அப்போ சமூகம்னா சோசியல், சமூக அறிவியல் புக்கு, சோசியல் புக்கு தானே அது. காடுகள்னா ஃபாரஸ்ட்டு, வளர்ப்பு திட்டம் வந்து ஸ்கீம்ஸ். அடுத்து சுற்றுச்சூழல் அமைச்சர், அமைச்சர்னா மினிஸ்டரு, சுற்றுச்சூழலுங்கிறது என்விரான்மெண்ட். அடுத்து ஓய்வறை வந்து லாஃபி. இப்போ நம்மளை வந்து ஒரு அறையில் போய் சரி உங்களுக்கு முடியலை ஒரு அறையில் போய் ஓய்வெடுங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், சரியா? சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவோமா, அப்பாடி நல்ல வேளை நம்ம போக சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஸோ அது ஹாப்பி, இது வந்து லாஃபி, அவ்வளோதான். சிற்றிகை அப்படின்னா வந்து டிப்ஸு. சிற்றிகைனா சிற்றி வந்து சித்தின்னு வச்சுக்கோங்க, சிற்றி சித்தி, ஓகேவா? அப்போ சித்தி தான் நமக்கு வந்து டிப்ஸு கொடுப்பாங்க, இப்படி இரு அப்படி இரு அப்படின்னு. அடுத்து வெளியேறுதல்னா செக் அவுட்டு. ஒருத்தவங்கள வந்து செக் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து அவுட்னா வெளியே போகிறது, அப்போ செக் பண்ணி வெளியே அனுப்பிடுவாங்க, அதான் வெளியேறுதல். சிற்றுணவு அப்படின்னா வந்து சிறுனாலே மினி, ஸோ உணவுனா மீல்ஸு, ஸோ சிற்றுணவு வந்து மினி மீல்ஸு. அடுத்து வந்து வருகை அப்படின்னா அரைவல். வருகை இப்போ யாராவது வர்றாங்க அப்படின்னா எல்லாருமே வரணும், அதான் ஆள். ஆள்னா வந்து எல்லாருமா, அப்போ எல்லாருமே வருகை தரணும், அது ஆள், இது ஆறு. கடவுச்சீட்டு அப்படின்னா பாஸ்போர்ட், நான் ஆல்ரெடி பா சொல்லிட்டேன், கட கட கடன்னு படித்து பாஸ் ஆயிடணும். அடுத்து புறப்பாடு அப்படின்னா வந்து டிபார்ச்சர். அப்போ புறப்பாடை வந்து புறப்படு, யார் வந்து புறப்படுறாங்க அப்படின்னா தீபாங்கிற பொண்ணு வந்து புறப்படுது. நுழைவு இசைவுனா விசா. ஒருத்தவங்க வீட்டுக்கு நம்ம வந்து நுழையிறோம் அப்படின்னா வந்து நீங்கள் யார், எப்படி வர்றீங்க, எங்கேருந்து வரீங்கன்னு விசாரிப்போம்ல, அதான் விசா. அடுத்து ஊர்தி பட்டை அப்படின்னா வந்து கன்வேயர் பெல்ட்னா பட்டை, ஊர்தி பட்டைங்கிறது கன்வேயர் பெல்ட்டு, அது எப்படியா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உள்நாட்டு வானூர்தி. வானூர்தினா ஃப்ளைட் வந்துடும். அப்போ உள்நாட்டு இதை எப்படி வச்சுக்கோன்னா டொமஸ்டிக் ஃப்ளைட்டாக. நமக்கு வந்து இப்போ வந்து ஸ்டொமக்னா வயிறு சொல்லுவோமா, அது இது வந்து டொமஸ்டிக். நமக்கு ஸ்டொமக்னா வயிறு, அந்த வயிறுங்கிறது நமக்கு நம்ம உடம்புல எங்கே இருக்குது, உள்ளே தான் இருக்குது. அதனால் இது வந்து இது டொமஸ்டிக் ஸ்டொமக் ரைமிங்காக வரனால உள்நாட்டு உள்ளு. அடுத்து வானூர்தி கிளம்புகள் வந்து டேக் ஆஃப், வானூர்தி வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சான், அதான் வானூர்தி கிளம்புதல். ஆணையுறுதி ஆவணம்லாம் நிறைய வாட்டி கேட்டுட்டாங்க. அஃபிடேவிட். அப்போ டேவிட் அப்படிங்கிற பையன்தான் வந்து ஆணை வந்து இடுவாங்க. சாட்டுரை அப்படின்னா அல்லிகேஷன், சாட்டில் வந்து இந்த அல்லிப்பூ இருக்குல்ல அல்லிப்பூ அதை வந்து வரைகிறோம். தண்டனை அப்படின்னா வந்து கன்விக்ஷன், அதாவது இந்த தண்டனையை வந்து எனக்கு குறைச்சி கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் கன்வி பண்ணுங்க, அப்படி கெஞ்சி பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அதிகார எல்லை அப்படின்னா வந்து ஜுரிஸ்டிக்ஷன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அதாவது ஆர்ஐனா ரை சொல்லுவோமா, ஆர்ஐனா ரை, ஆர்ஐ டிக்கு. நம்ம வந்து ரைட்டாக டிக் பண்ணோம்னா அதிகாரம் நமக்கு கைக்கு வந்துடும். இப்போ ஓஎம்ஆரில் வந்து நம்ம வந்து ரைட்டாக டிக் பண்ணுறோம் அப்படின்னா வந்து, இல்லைன்னா ஜூரி ஜூலிங்கிற பொண்ணு வந்து ரைட்டாக டிக் பண்ணனால அதிகாரம் அவள் கைக்கு வந்துருச்சு. அடுத்து வந்து வாதி அப்படின்னா பிளைன் டிப். வாதினா வாத்தியார். வாத்தியார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டார். அவர் மைண்ட் எப்போதுமே பிளைனாக இருக்கும். அவர் படித்து படித்து தான் அவர் வாத்தியாராக மாறி இருப்பார். அடுத்து கவின் கலைஞர். கலைனாலே ஆர்ட்டு, ஸோ ஆர்டிஸ்ட். இயங்கு படம்னாலே அனிமேஷன். அனிமல் வந்து எப்போதுமே இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து செய்தி படம். செய்தினாலே நியூஸு, ஸோ நியூஸ் ரீலு. ஒளிப்பதிவுனா வந்து சினிமாட்டோகிராஃபி, இதுவும் எல்லாருக்கும் தெரியும். எப்படி வச்சுக்கலாம்னா ஒளிப்பதிவுனா லைட்டு, சினிமாவில் வந்து லைட்டு படுற மாதிரி தானே எல்லாமே எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒளி விளைவுனா சவுண்டு, விளைவுனா எஃபெக்ட்டு, ஸோ சவுண்ட் எஃபெக்ட்டு. ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம் அப்படின்னா மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ். ஒருங்கிணைந்த அப்படின்னா நிறைய இது சேர்ந்தது தானே வரும். ஸோ அது மல்டிபிள். இப்போ மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ். பற்று அட்டை அப்படின்னா டெபிட் கார்டு. இது வந்து ரெண்டு இது வரும், கடன் அட்டை, பற்று அட்டை. கடன் அட்டை அப்படின்னா வந்து கிரெடிட் கார்டு. கிரெடிட் இதுலேயும் வந்து கீ வரிசை வருதா? ஸோ கடன் அட்டைக்கு கா, கிரெடிட் கார்டுக்கு வந்து கீ வரும். அப்போ பற்று அட்டைக்கு வந்து டீ வரும். நான் அப்படி சொன்னால் டேய் பக்கி அப்படின்னு வச்சுக்கிறோம். ஏன் பக்கினா பற்று அட்டை, பா வருதா? டேய்னா டி, டெபிட் கார்டு. அப்போ டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. அடுத்து கேட்பு வரைவோலை. இதெல்லாம் சின்ன கிளாஸ்லேயே பார்த்தது தான். வரைவோலை மட்டும் பார்த்துருப்போம். டிமாண்ட் டிராஃப்ட், டிடி. ட்ராப், ட்ராப்னா வந்து வரைகிறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம், ட்ரா. அப்புறம் திரும்ப பெறல் படிவம்னா வித் ட்ராவல் ஸ்லிப்பு. நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது டிக்கெட் கொடுப்போம். அப்போ நம்ம காசு கொடுத்தோம்னா அவங்க டிக்கெட் கொடுப்பாங்க. அப்போ காசு கொடுத்து எதை எதை திரும்ப பெறுவோம், டிக்கெட்டை திரும்ப பெறுவோம்ல. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். விரைவு காசாளர், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின் ஏடிஎம் இருக்குல்ல, அது வந்து விரைவாக காசு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் அது வந்து விரைவு காசாளர் டெல்லர் டெல்லர். அலைபேசி வழி வங்கி முறை அப்படின்னா மொபைல் பேங்கிங். பேங்கிங்னாலே வங்கி, மொபைல் வழியாக அலைபேசி வழியாக வங்கி முறை பண்ணுறது. இணையம்னாலே இன்டர்நெட்டு பேங்கிங். My பொதினா ஸ்டாம்ப் பேடு. அந்த சீலெல்லாம் அடிப்பாங்கள்ல, அதுக்கு வச்சுக்கிற அந்த மையை வந்து ஒரு பேடு, ஒரு இதுக்குள்ள தானே வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து ஸ்டாம்ப் பேடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கம்பி தைப்பு கருவி வந்து ஸ்டாப்லரு, நம்ம தெரியும் கம்பி தைக்கிறது. மடிப்புத்தாள், கோப்பு, இது ரெண்டும் நம்ம குழப்பலாம். கோப்புனா பைலு, மடிப்புத்தாள்னா ஃபோல்டரு. நம்ம ஏதாவது ஃபைல்ஸை தான் கொண்டு போய் ஒரு ஃபோல்டராக வந்து சேவ் பண்ணுவோம். அப்போ அந்த ஃபோல்டர் வந்து இது மாதிரி மஞ்சள் கலரில் வரும் ஒரு மாதிரியா, அதை வந்து மடித்து மடித்து வச்ச மாதிரி இருக்கும். அதனால வந்து அது ஃபோல்டர். இல்லைன்னா வந்து இதுக்கு கோப்புக்கு எப்படி வச்சுக்கோன்னா, இப்போ கோப்பெருந்தேவியை கூட கோப்பு கோப்புன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த கோப்பை வந்து ஒரு ஃபைலை எடுத்துகிட்டு வாங்க கோப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இழுவை முத்திரை அப்படின்னா வந்து இழுவைனாலே ரப்பர், ரப்பர் மாதிரி ரப்பர் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கலாம்ல. ஸோ இழுவை முத்திரைனா ஸ்டாம்ப்பு. அழிப்பான்னா எரேசர், எல்லாருக்கும் தெரிஞ்சதான். Thanks, அவ்வளோதான்.